விளையாடி வேடுவர் குலமகனே வருக வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உயர்ந்த குணமுடையவரே வருக வருக என்று வரவேற்கிறேன். தாங்களை யாரு, எதற்காக வந்தீங்க, வந்த விவரம்னா தெள்ள தெளிவாக எடுத்து கூறுங்கள் ஐயா. வேடுவரே வாருங்கள்.
நம்பி தலைவன் வளர்த்தெடுத்த நங்கையே, வேடுவர் குலத் தலைவியே, நான் யார், எங்கிருந்து வந்திருக்கின்றேன், எதற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விவரத்தை ஏன்னா சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும்.
ஆமா வாத்தியாரே.
வளவளன்னு பேசுனா
வாய் கேடு.
வாய்க்கு கேடு.
வருஷம்
உள்ள பத்தா
வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா பெற
வருஷம் ஒரு பிள்ளை வைக்க முடியுமா?
சோடா பாட்டு சைஸ்ல தான் இருக்கும்.
முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தான்.
சோடா பாட்டு சைஸ்ல தான் இருக்கும்.
இப்ப அது எல்லாமே அப்படித்தான் பிறக்குது. அதுவும் கிழிச்சி எடுக்கிற மாதிரி இருக்குது.
என் மாயன் வருஷத்துக்கு ரெண்டு பிள்ளை பெறுவேன்.
ஆளை பார்த்தா தெரியுது.
இவர் பெறுறாரா?
அருகாமையில் இருக்கக்கூடிய குன்றின் மீது இருக்கக்கூடிய குடில்தான் என்னுடைய இருப்பிடம். தந்தையின் பெயரை பரமேடுவன், தாயோ சடைமுடி அணிந்திருப்பவர் சடச்சி, என் பெயரோ ராஜாகுமார வேடன். இப்படி அற்புதமான வேடுவர் குலத்தில் பிறந்த நான் காலையில் எழுந்து கால கடனை முடித்து தாய் தந்தைக்கு விடைபெற்று எடுத்தேன் கணையை, புறப்பட்டேன் வேட்டைக்கு. வருகின்ற மார்க்கத்தில் அற்புதமான குட்டிகளமான் பேர்பட்ட மானை கணை துரத்தால் காயமுறும், வலை விரித்தால் வாட்டமுறும், குடி பறித்தால் ஊனமடையும் என சிந்திக்கிறான். எனக்கு கணப்படலாமா?
ஆஹா, காயம் ஏற்படும்.
கணப்பட்டா என்ன ஆகும்? காயப்படும். குழி பறிச்சு உள்ள விழுந்துச்சு குளிக்கல,
ஆமாங்க,
பாவம்.
கால் நொண்டியா போயிடும். என்ன சூப்பா வச்சு குடிக்கிறது
அப்புறம் நம்ம ஒன்றும் யூஸ் பண்ண முடியாது வாத்தியாரே.
அப்புறம் நம்ம தூக்கி தோல்ல விட்டுக்கிட்டே தெரியணும்.
ஏன்னா யூஸ் பண்ண முடியாது, தோல்ல போட்டுக்கணும். ஆக எப்பேற்பட்ட மானை கைப்பிடியாக பிடிப்பதற்காக அருகில் சென்றேன். எம்மை கண்டு மானாகப்பட்டது. அஞ்சு எழுந்து ஓட ஆரம்பித்தது. மானோட நானோட நானோட மானோட மானோட நானோட நானோட மானோட மானோட நானோட நானோட மானோட மானோட நானோட நானோட மானோட மானோட நானோட.
ரெண்டு பேரும் ஓடுனீங்களே, கப்பு யாருக்கு கிடைச்சிச்சு?
என்னதாமையா சொல்றாரு?
கப்பு யாருக்கு வாங்குனீங்க?
எதுக்கு ஓடுனது இல்லையா? இப்படி ஓடி வருகின்ற நேரத்தில் எதிர்பட்டது தாங்களுடைய திணைச்சோலை. தாவி குதித்தது மான் குட்டி. எட்டி பிடிக்கின்ற நேரத்தில் கெட்டிக்காரத்தனமாக அன்னவர் தடுத்து விட்டார். அவர் மட்டும் தடுக்காமல் இருந்தால் மானை பிடிக்காது விட்டிருக்க மாட்டேன்.
சரி.
என்னுடைய மானுடைய சிறப்பை கூறுகிறேன், கேளுங்கள். அதை ஏற்ற அஞ்சு நல்லா பாடணும்.
அவன் சண்டாளன் திருத்தி விட்டான். உங்க அண்ணன் சண்டாளன்.
அண்ணன் சண்டாளனா பாவம், என் நல்ல பையன். இருந்தாலும் வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக, விரும்பி வந்தேன் அதற்காக, மான் விந்தையை பிடித்தேன் எனக்காக. வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. அழகில் திறந்திட்ட ஒரு மானை நான் ஆடும் வேட்டையில் கண்டேனே. அழகில் திறந்திட்ட ஒரு மானை நான் ஆடும் வேட்டையில் கண்டேனே. தழுவி அதை தொட சென்றேனே, அது தாவி வனப்புகழ்ந்தேனே. வேடனும் வந்தேன் விரைவாக, வேட்டையும் ஆடுவேன் கணக்காக. ஆ ஓ ஆ.
எத்தனையோ மான்கள் இருந்தாலும் இங்கு போல் எங்கும் நான் கண்டதில்லை.
எத்தனை மான்கள் இருந்தாலும் இப்படி மானை கண்டதில்லை.
அணைய சுடர் போல் மானம்மா அடைய வேண்டும் நானம்மா. அணைய சுடர் போல் மானம்மா அடைய வேண்டும் நானம்மா. வேடனும் வந்தே விரைவாக வேட்டையும் ஆடுவேன் தனக்காக. மானை தாங்கள் கொடுக்க வேண்டும், நான் கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா மான் அப்படின்னா மிரண்டு ஓடக்கூடிய விஷயம். மான் வேகமா மனவேகமா அப்படிங்குவாங்க. இப்ப ஒரு மனசு என்ன பண்ணுமா, இப்ப இருந்த இடத்துல வெளிநாடு, இப்ப சிங்கப்பூர் நினைச்ச உடனே அங்க இருந்துட்டு வரணும்னு வச்சுங்களேன், நினைத்த மாத்திரத்தில் நம்ம மனசாகப்பட்டது சிங்கப்பூர் கூட போயிடும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி மனசு மான் எப்படி தெரியுமா, அதை விட வேகமா ஓடக்கூடியதான், மிரண்டு ஓடக்கூடியது.
ஓஹோ. ஆ
அப்பேற்பட்ட மானை தாங்கள் தர வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா தொட்டு கட்டான் ஒருத்தன், தொடாம கெட்டா ஒருத்தன், இட்டு கெட்டா ஒருத்தன், இடாம கெட்டான் ஒருத்தன், சொல்லி கேட்டான் ஒருத்தன், சொல்லாம கேட்டான் ஒருத்தன், பார்த்து கேட்டான் ஒருத்தன், பார்க்காம கேட்டான் ஒருத்தன், இப்படி எத்தனையோ பேர்கள் இருந்தாங்க. ஏன்னா தொட்டு கேட்டான் அப்படின்னா பத்மாசுரனாகப்பட்டவன் என்ன பண்றேன், அசுரன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிகிறேன். அப்ப கடும் தவம் புரிந்த அவனுக்கு சிவனாகப்பட்டவர் அவன் கண் முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிறாரு. பக்தா உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப கேட்ட உடனே, ஏன்னா சிவனுடைய தன்மை என்ன தெரியுமா, எந்த பக்தன் எது கேட்டாலும் கொடுத்துருவாரு. அப்புறம் அவசரப்படுறது அவராக தான் இருக்கும். கேட்ட உடனே என்ன வரும் அப்படின்னு கேட்கிறாரு. யார் தலையில் என்னுடைய கை வைத்தாலும் அப்படியே சாம்பலாக போகணும், பஸ்பமாக போகணும், அப்பேற்பட்ட வரத்தை தாருங்கள் அப்படிங்கிறேன். என்ன பக்தனுக்கு கொடுக்கணுமா இல்லையா, கேட்டா கொடுக்கணுமா இல்லையா, அதான் தன்மை.
கொடுக்கணுமா இல்லையா? ஆமா.
அப்ப என்ன பண்றாரு, கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவனுக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் என்ற ஒரு சரக்கு,
அது பெண்மல்ல மனசுல தான்.
சந்தேகம் அப்படிங்கிறது தீராத ஒரு வியாதி. ஒரு குடும்பத்துல சந்தேகம்னு வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவிக்குள்ள, இந்த குடும்பம் ஓடுமா? ஓடி சேரும் நினைக்கிறியே?
ஓடாது வாத்தியாரே, ஓடி சேராது.
ஏன் உங்க குடும்பத்துல ஏதோ அப்படியா?
ரொம்ப நிறைய அனுபவப்பட்டுருக்காப்ல. எந்த குடும்பத்துல கேக்குறீங்க?
இல்ல உங்க குடும்பத்துல ரொம்ப சொன்ன உடனே, ஏன்னா எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்தவொடனே கேட்கிறேன், சிவனே தாங்கள் வரத்தை கொடுத்து விட்டீர்கள், எது தவத்தை, இந்த வரத்தை கொடுத்து விட்டீர்கள் அப்படிங்கிறதுக்கு நான் பெற்றேனா பெறவில்லை என்கிற எனக்கு ஒரு ஐயப்பாடு சந்தேகம் அப்படிங்கிறேன்.
கொடுத்து விட்டேன்.
அப்ப சிவனாகப்பட்டவர் சொல்றாரு, அப்படியா அப்படின்னா பரிசோதனை செய்து பாருவே.
பரிசோதனை செய்து பாரு, அப்பதானே தெரியும் நீ பெற்றாயா பெறவில்லையா என்று.
செய்து பாரு.
நான் கொடுத்துட்டேன், நீ பெற்று விட்டாய். உனக்கு சந்தேகம் இருந்தா அருகில் இருக்கக்கூடிய மானிடர் மீது தலை கை வைத்து பார்வை அப்படிங்கிறாரு.
பாரு.
எங்க பார்த்தாலும் யாருமே பூலோகத்துல மனிதர்களே கிடையாது. அப்ப எதுக்கு நிற்கிறது யாரு? சிவபெருமான். இப்ப பாக்குறேன், தாங்கள் தலையில் கை வைத்து பரிசோதனை செய்து பார்க்கிறேன் அப்படிங்கிறேன். ஆனா இவர் உண்மையாகவே வரத்தை கொடுத்துட்டாரு.
ம்.
கொடுத்த வரத்தை பழிக்கும்ல. அப்ப
ஆமாங்க.
ஆமா,
இவன் கை வைக்க போறேன். சிவனாகப்பட்டவர் பயந்து ஓடுறாரு. ஓடுனா என்ன சொல்றாரு? மைத்னா அபயம், மகாவிஷ்ணு நோக்கி மைத்னா அபயம், காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் அப்படிங்கிறாரு. அப்ப அதாவது மகாலட்சுமி, மகாலட்சுமியா அப்படி சொல்லு.
மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தான். மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் என்ன பண்றாரு? அழகிய மோகினியாக, எப்படி அழகிய பெண்ணாக உருமாறி அரக்கன் முன்னால வந்து அப்படியே பரதநாட்டியம் ஆடுறாரு. அதாவது பெண்ணை கண்டா
பேய் இறங்குன்றாங்க.
பேயும் இறங்கும்.
இது பேயுமா? என்ன பேயும்?
பேய் இறங்கும்.
பேயும்.
ஆமா.
ஏன்னா பெண்களுடைய அழகை பார்த்தாலே, ஏன்னா பல ஆண்டுகள் தவம் புரிந்த விஸ்வாமித்திரர் பெண்களை பெண்ணை பார்த்த உடனே என்ன ஆனார்? ஊர்வசியை பார்த்த உடனே தவமெல்லாம் போச்சு, ஆசைப்பட்டார்.
நம்மளே மாட்டுத்தானி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனா மாட்டுத்தானி பஸ் ஸ்டாண்ட்ல
மச மசனா மாட்டு தண்ணி முதல்ல பஸ் இறங்கினவா. இருந்தாலும் பார்த்த உடனே அப்படி நடனம் புரிந்த உடனே இவனுக்கு ஆசை வந்துருச்சு. எப்படி பெண்ணை பார்த்த உடனே ஆசை வந்துருச்சு.
ஆசை
சிவனை அழிக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு என்ன ஆச்சு, இவளை பார்த்த உடனே ஆசை வந்துருச்சு. அப்ப இவ கேட்கிறேன், பெண்ணே அழகிய பெண்ணே வா ஒரு தடவை கூடுவான். எப்படி ஒரு தடவை பிளீஸ் ஒரு தடவையா
ப்ளீஸ் ஒரு தடவை.
சங்க பாத்திரம் கங்காயிடுறாங்கல்ல.
சங்க பார்த்தவங்க இல்ல இல்ல கூடணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு. அந்த பெண் பார்க்கிற அப்ப மோகினியாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு சொல்றாரு, அசுரனே உன் மீது மாமிச வாடையும் ரத்த வாடையுமாக இருக்குது, நீ போய் குளித்து விட்டு நீராடி விட்டு வா, பிறகு கூடலாம் அப்படிங்கிற. ஆனா இருந்தாலும் கேட்கல, வா ரெண்டு பேரும் கூடுவோம்.
அவசரம்
எது வா ரெண்டு பேரும் கூடுவோம் அப்படிங்கிறேன். இருந்தாலும் கூட மறுபடியும் மகாவிஷ்ணாகப்பட்ட அந்த பெண்ணாகப்பட்ட என்ன சொல்றா, நீராடி விட்டு வந்தால் இருவரும் கூடுவோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூடுவோம் அப்படின்னு பார்க்கிறேன். பூலோகம் எங்கும் போய் பார்க்கிறேன், எங்க பார்த்தாலும் வறண்டு கிடக்குது, தண்ணிங்கிறதே இல்லை. எது தண்ணி கிடைக்குதா? எந்த தண்ணி?
கிடைக்காதுல்ல. நீங்க எந்த தண்ணி இருக்கீங்க?
பூலோகத்துல தண்ணிய நீர் நீர் தண்ணீர். நீங்க சொல்ற தண்ணி வேற, அது கிடைக்குது நிறைய.
நீச்சல்
பூரா வாட்டர் can அடிச்சிட்டாங்க வாத்தியார.
அடைச்சிட்டாங்களா தண்ணி பூரா? அதனாலதான் மழை இல்லையா? இப்ப அது பூரா திறந்துட்டா போதுமா?
ஆமா, அதுவும் வேணும் இதுவும் வேணும்.
ரெண்டுமே வேணுமா? அப்பதான் கலக்க முடியுமோ? இருந்தாலும் பார்க்கிற எங்கேயுமே இல்லை. அப்ப ஒரு இடத்துல அந்த குதிரை தடம் வைத்த பதித்த அந்த குதிரை குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல குஞ்சூண்டு தண்ணி கிடக்குது, சிறுநீர். இது
நீர்
ஏ சிறிது நீர், கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அதை எடுத்து இப்படி தலையில வச்சான், தன் கைய தனக்கு அழிவு உண்டாகுச்சு. அதனாலதான் தொட்டதுனால அவன் கெட்டேன். தொடாமல் கெட்டவன் யாரு அப்படின்னா யாரு?
யாரு?
யாரு? ராவணேஸ்வரன். சீதையை தொட்டானா? ஆனா தொட்டான்னு சொல்லி அது ஒரு இருக்கு கதை. ஏன்னா குடுமியை பிடித்து தலைமுடியை பிடித்து இழுத்துட்டு போனான்னு சொல்லி யாரு வால்மீகி எழுதினா ராமாயணத்துல. கம்பன் எழுதுற ராமாயணத்துல அப்படி இல்லை, தமிழ் பண்பாடு கெட்டு போவோம் அப்படிங்கிறனால பர்ணக சாலையோடு பேர்த்து எடுத்துக்கிட்டு போனேன். என்ன அவன் தொடாம கெட்டவன், பார்த்ததுனால கெட்டவன் யாரு, பார்க்காம கெட்டவன் யாரு? இப்பெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு, பேசுவோம் வாங்க, இன்னைக்கு நிறைய பேசுவோம்.
நல்ல பேச்சு, பரவாயில்ல இருக்கட்டும். ஏன்னா அந்த இடத்துல வந்து சிவபெருமான் பயந்து ஓடுறாரு. போய் எங்க போய் மறைகிறாரு? வில்வ மரத்தடியில் போய் மறைகிறாரு. பத்மாசுரனால பார்க்க முடியவில்லை, சிவனை பார்க்க முடியல. நீ பயந்து ஓடிட்டீல்ல, வரத்தை கொடுத்தவரை நீ பயந்து ஓடிட்டீல்ல, உன் மனைவி பக்கத்துல தானே இருக்கா. அப்ப சக்தியை விரட்டிட்டு போக, ஆதி பராசக்தியை விரட்டிட்டு போன உடனே அந்த அம்மாலும் ஓடி ஓடி பார்க்கறாங்க, முடியல. முடியாத ஒரு தருவையில் எங்க பண்ணாங்க? முடியாத ஓடி ஓடி பார்க்கறாங்க, முடியல, அவன் விட மாட்டேங்கிறான். சரவண பொய்கையில நீராக மாறிட்டாங்க. சரவண பொய்கையில ஆதி பராசக்தி நீராக மாறிட்டார்கள். அதுக்கு பிறகுதான் எங்க சிவனோட நெற்றிக்கண்ணில இருந்து 6 தீப்பொறியாக வருது. 6 தீப்பொறியும் போய் சரவண பொய்கையில போய் அமருது. ஏன்னா சூரிய பகவானிடம் போய் அங்கே இந்த அவர்னால தாங்க முடியல. அக்னி பகவானிடம் போகுது 6 தீப்பொறியும், அவர்னாலையும் தாங்க முடியல. தேவர்கள் மூவர்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டு வந்து சரவண பொய்கையில விடக்கூடிய காரணம் அப்படின்னா அங்கதான் அன்னை ஆதி பராசக்தியாகப்பட்டவங்க இருக்காங்க. அப்ப இந்த தீப்பொறி போய் அங்க போய் விழுக போக ஆதி பராசக்தி 6 தாமரையாக மாறினாங்க. ஏன்னா நெருப்பாகப்பட்டது தண்ணீர் பட்டுச்சு அப்படின்னா அணைஞ்சு போயிரும். இது அணையக்கூடிய நெருப்பா? இது அணையாத நெருப்பு, அணைய விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அன்னை ஆதி பராசக்தி 6 தாமரையாக மலர்ந்துட்டாங்க. 6 தீப்பொறியும் போய் 6 தாமரையில் போய் அமர, அந்த 6 தாமரையிலையும் 6 தீப்பொறி அமர்ந்ததனால் 6 குழந்தையாக மாறினது. 6 குழந்தையும் 6 கார்த்திகை பெண்களை எடுத்து வளர்க்கப்பட்டாங்க. அப்போ 6 குழந்தையும் ஒரு குழந்தையாக மாத்துனது யாரு அப்படின்னா ஆதி பராசக்தி இல்லையா? ஆதி பராசக்தி மாத்துறாங்க. என்ன வெண்டாமரை செந்தாமரை பொன்தாமரை, ஆனால் அங்கே இருந்தது 6 தாமரை. திருமுடி தாமரை, திருகர தாமரை, திருவடி தாமரை, திருமுக தாமரை, திருவுள்ளா தாமரை, திருவந்தாள் தாமரை. 6 தாமரை. 6 தாமரையும் ஆதி பராசக்தி. அப்போ சிவனோட நெற்றிக்கண்ணில இருந்து தோற்று வைக்கப்பட்டதனால் சிவனோட புள்ள அப்படிம்பாங்க. அது அல்ல, சிவனுக்கும் சக்திக்கு பிறக்கப்பட்டவர் தான் முருகப்பெருமான் இல்லையா? யாருனால அங்க பத்மாசுரனாகப்பட்டவன் சிவனை விரட்டிட்டு போக, சிவன் போய் மறைய, ஆதி பராசக்தி போக, ஆதி பராசக்தியாக போய் அங்கே சரவண பொய்கையில நீராக அமர்ந்தாங்க. அப்ப சக்திக்கும் சிவனுக்கு பிறக்கப்பட்டவர் தான் முருகப்பெருமான். ஒரு விஷயம் இல்லையா? இப்ப வேட்டை வேட்டைக்கு போறேன், வேட்டைக்கு போறேன், வேட்டைக்கு போறேன். வேட்டைக்கு போனவர்கள் யாராவது கையால் மான பிடிச்சதை ஒருவரை சொல்ல முடியுமா? முடியாத விஷயம். ஏன்னா அப்படிப்பட்டவர்களே மான பிடிக்க முடியல. நீங்க மான பிடிக்கவா? சின்ன மயில் குஞ்ச கூட பிடிக்க முடியாது. ஏன்னா உங்களை போல ஒருவர் வேட்டைக்கு போனார். அப்ப வேட்டைக்கு போகையில பாருங்க, பிடிக்க முடியாதுங்கிற.
ஒரு மயிலு குஞ்சு கூட நீங்க மட்டும் உள்ள இருக்கிற அவுத்து மட்டும் காட்டுங்க. உள்ள கட்டி வச்சுக்கிட்டு பிடிக்க முடியுமா பிடிக்க முடியுமானா நீங்க அவுத்து காட்டுங்க, பிடிக்கிறது எங்க இருக்க?
ஐயா வேடுவர, ஒரு பொதுவாக வந்து வள்ளிக்கு வந்து குறிப்பு அறியக்கூடிய தன்மை வேடுவர் குலத்துக்கு அது எங்களுக்கு உண்டு இல்லையா?
ஒரு தடவை பிடிச்சேன்னு வச்சுக்கங்களேன்.
இவரை ஒருத்தரை பார்த்தா இவர் அதை செய்வாரா செய்ய மாட்டாரா, இவர் முடிப்பாரா முடிக்க மாட்டாரா, இல்லை இவர் பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா அப்படிங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். நீங்க காட்டினாலும் கூட நீங்க பிடிக்க மாட்டீங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும்.
நீங்க காட்டி பாருங்களேன் நான் எப்படி பிடிக்கிறேன்னு நைவா.
பிடிக்கிறதா இருந்தா நேரம் முடிச்சுட்டு போயிருக்கலாம் ஐயா.
ஏன்னா இடம் பொருள் ஏவல் பாருங்க, வந்த உடனே எதையும் செய்ய முடியுமா?
இருங்க இருங்க வேடுவர, இருங்க, பேச விட்டு பேசுங்க. அப்ப வேட்டைக்கு போனார். உங்களை போன்ற வேடுவர் வேட்டைக்கு போறாங்க. வேட்டைக்கு போனா எதுல வந்து பார்வை எங்க எது மேல இருக்கும்? வேட்டைக்கு போறாங்க. வேட்டை ஆடுறவங்களுக்கு பார்வை எது மேல இருக்கும்?
பார்வையா வேட்டை அந்த மிருகத்தின் மீது.
மிருகத்தின் மீதுதான் பார்வைகள் இருக்கும்.
பறவைனா பறவை, மிருகத்தினா மிருகம் மீது.
அப்போ போயிட்டே இருக்கையில அங்க ஒரு முனிவராகப்பட்டவர் அவர் நினைவு தெரிஞ்ச நாள் முதலாக நரசிங்கமூர்த்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தவம் செய்யறார். இந்த தவம் நிறைய அப்படியே முழுமை அடைய போற நேரத்துல இந்த வேடுவன் போய் அந்த தவத்தை அப்படியே தட்டி தடுத்து விட்டார். முனிவருக்கு கோபம். அட பாவி சண்டாளா, தரித்திரம் பிடிச்சவன, ஏடா தடுதல பயல.
ஆடி அப்புறம் அமாவாசையும் வரும் பார்த்துக்க, ஆவணியும் வரும்.
ஏங்க என்னங்க வேடுவரை?